சென்னையிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு இயக்கப்படும் இரண்டு அதிவிரைவு ரயில்களில் கூடுதலாக ஆறு பெட்டிகள் இணைக்கப்பட இருக்கின்றது. தாம்பரத்திலிருந்து செங்கோட்டைக்கு செல்லும் சிலம்பு அதிவிரைவு ரயிலிலும் தாம்பரத்திலிருந்து நாகர்கோவிலுக்கு செல்லும் அதிவிரைவு ரயிலிலும் கூடுதலாக ஆறு பெட்டிகள் இணைக்கப்பட இருக்கின்றது. இத்தனை ஆண்டுகளாக பதினேழு பெட்டிகளை கொண்டு இயக்கப்பட்டு வந்த சிலம்பு அதிவிரைவு ரயிலானது இனி இருபத்தி மூன்று பெட்டிகளை கொண்ட ரயிலாக மாற்றப்பட உள்ளது. இத்தனை ஆண்டுகளில் நடைபெறாத இந்த ஒரு மாற்றம் எப்படி திடீரென்று நடைபெற்றது? தாம்பரம் பகுதி நிறுத்தம் தான் காரணமா? வாங்க இந்த ஒரு வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். சேனல் யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐகான் போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Two zero six eight one two zero six eight two என்ற எண்ணில் தாம்பரம் செங்கோட்டை இடையே சிலம்பு அதிவிரைவு ரயிலானது வாரத்தில் மூன்று நாட்களுக்கு தாம்பரத்திலிருந்து புதன், வெள்ளி, சனிக்கிழமைகளிலும் செங்கோட்டையிலிருந்து வியாழன், சனி, ஞாயிறு ஆகிய மூன்று நாட்களிலும் தற்போது இயக்கப்பட்டு வருகின்றது. இதே போலவே two two six five seven two two six five eight என்ற எண்ணில் தாம்பரம் நாகர்கோவில் இடையே வாரம் மும்முறை அதிவிரைவு ரயிலானது ஞாயிறு, திங்கள், புதன் கிழமைகளில் தாம்பரத்திலிருந்தும் திங்கள், செவ்வாய், வியாழன் கிழமைகளில் நாகர்கோவிலிருந்தும் தற்போது இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த இரண்டு ரயில்களுமே பெட்டி பகிர்மானம் செய்யக்கூடிய ரயில்களாகும். இந்த இரண்டு அதிவிரைவு ரயில்களின் பெட்டிகளின் எண்ணிக்கையை பதினேழிலிருந்து இருபத்தி மூன்றாக உயர்த்துவதாக அறிவித்திருக்கிறாங்க. முதற்கட்டமாக தற்காலிகமாக உயர்த்துவதாக அறிவித்திருக்கிறாங்க. அதாவது இரண்டு மாத காலத்திற்கு தற்காலிகமாக உயர்த்துவதாக அறிவித்திருக்கிறாங்க. அதன்படி தாம்பரத்திலிருந்து செங்கோட்டைக்கும் நாகர்கோவிலுக்கும் செல்லக்கூடிய ரயில்களில் நவம்பர் இருபத்தி ஏழு முதல் ஜனவரி இருபத்தி ஒன்பது வரை இந்த கூடுதல் பெட்டிகள் இணைக்கப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. மறுமார்க்கத்தில் செங்கோட்டையிலிருந்தும் நாகர்கோவிலிருந்து வரக்கூடிய ரயில்கள் நவம்பர் இருபத்தி எட்டு முதல் ஜனவரி முப்பது வரை கூடுதல் பெட்டிகள் இணைப்பதாக அறிவித்திருக்கிறாங்க. தற்காலிகமாக இரண்டு மாதங்களுக்கு மட்டும் இந்த கூடுதல் பெட்டிகள் இணைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி புதிய பெட்டி முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு first A C cum two tier, இதுவரை ஒரே ஒரு ஏசி டூ டயர் மட்டுமே இருக்கின்றது. அதன் எண்ணிக்கையானது இரண்டாக உயர்த்தப்படுகின்றது. த்ரீ டயர் பெட்டிகளின் எண்ணிக்கையானது இரண்டிலிருந்து நான்காக அதிகரிக்கப்படுகின்றது. ஸ்லீப்பர் பெட்டிகளின் எண்ணிக்கை என்பது எட்டிலிருந்து பத்தாக அதிகரிக்கப்படுகின்றது. அன்ரிசர்வ் பெட்டிகளின் எண்ணிக்கை மூன்றிலிருந்து நான்காக அதிகரிக்கப்படுகின்றது. இரண்டு எஸ்எல்ஆர்டியுடன் சேர்த்து மொத்தமாக இருபத்தி மூன்று பெட்டிகளுடன் இயங்க உள்ளது. கூடுதலாக ஒரு ஏசி டூ டயர், இரண்டு ஏசி த்ரீ டயர், இரண்டு ஸ்லீப்பர், ஒரு அன்ரிசர்வ் பெட்டிகள் தற்போது இணைக்கப்பட்டுள்ளது. நவம்பர் இருபத்தி ஏழு முதல் தாம்பரத்திலிருந்து செங்கோட்டைக்கும் நாகர்கோவிலுக்கும் இந்த புதிய பெட்டி முறை நடைமுறைக்கு வருகின்றது. இந்த ரயிலுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தமாக இரண்டு ரேக் இருக்கின்றது. இத்தனை ஆண்டுகளில் நடைபெறாத இந்த ஒரு மாற்றம் தற்போது எப்படி நடைபெற்றது என்பது தெரியுமா? சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தில் நடைபெறும் மறுசீரமைப்பு பணிகள் காரணமாக தற்காலிகமாக தாம்பரத்துடன் சிலம்பு அதிவிரைவு ரயிலை நிறுத்தப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவித்தது. அதன்படி தற்போது தாம்பரத்திலிருந்து செங்கோட்டைக்கு சிலம்பு எக்ஸ்பிரஸ் ரயிலானது இயக்கப்பட்டு வருகின்றது. மறு அறிவிப்பு வரும் வரை தாம்பரத்திலிருந்து புறப்படும் என அறிவித்திருந்தாங்க. ஆனால் நிரந்தரமாகவே தாம்பரத்துடன் நிறுத்துவதற்கு ஏற்கனவே ரயில்வே வாரியத்திற்கு தெற்கு ரயில்வே சார்பாக பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. ஐஆர்டிடிசி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இதற்கான பரிந்துரையை தெற்கு ரயில்வே ரயில்வே வாரியத்திற்கு அனுப்பியது. கடந்த ஜூலை மாதமே வெளியாக இருந்த புதிய ரயில்வே கால அட்டவணையானது ஜனவரி மாதத்திற்கு தள்ளி வைக்கப்பட்டது. இதனாலதான் இந்த ஒரு மாற்றங்கள் எல்லாமே நடைபெறாமல் இருந்தது. வருகின்ற ஜனவரி ஒன்றாம் தேதி புதிய ரயில்வே கால அட்டவணை வெளியாக இருக்கின்றது. அதில் இது தொடர்பான முறையான அறிவிப்புகள் வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
சென்னை எழும்பூரிலிருந்து செங்கோட்டைக்கு செல்லக்கூடிய சிலம்பு மற்றும் சென்னை எழும்பூரிலிருந்து மதுரைக்கு செல்லக்கூடிய மகால் ஆகிய இரண்டு ரயில்களையும் தாம்பரத்துடன் நிறுத்தி கூடுதல் பெட்டிகளை இணைப்பது என்பதுதான் இந்த ஒரு திட்டம். அதில் ஒன்றான சிலம்பு எக்ஸ்பிரஸ் ரயிலானது தற்போது தாம்பரத்துடன் பகுதியாக நிறுத்தப்பட்டு கூடுதல் பெட்டிகள் இணைக்கப்பட்டுள்ளது. தற்காலிகம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் நிரந்தரமாக இதுதான் நடைபெறும். இரண்டாயிரத்தி பதிமூன்றுல சென்னை எழும்பூருக்கும் மானாமதுரைக்கும் இடையே வாரம் இருமுறை விரைவு ரயில் சேவையாக துவங்கப்பட்ட ரயில் சேவை தான் இந்த சிலம்பு எக்ஸ்பிரஸ் ரயில் சேவை. இரண்டாயிரத்தி பதினேழுல மானாமதுரையிலிருந்து அருப்புக்கோட்டை பகுதி மக்களின் கோரிக்கையை ஏற்று இந்த ரயிலானது செங்கோட்டை வரை நீட்டிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரை இந்த ரயிலானது தாம்பரம் செங்கோட்டை இடையே வாரம் இருமுறை ரயிலாக தான் இயக்கப்பட்டு வந்தது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல தாம்பரம் நாகர்கோவில் இடையே வாரம் மும்முறை அதிவிரைவு ரயில் சேவையானது அறிமுகப்படுத்தப்பட்டது. அதாவது two two six five seven two two six five eight என்ற ரயிலில் தாம்பரம் நாகர்கோவில் இடையே இயக்கப்பட்டு வரும் இந்த அதிவிரைவு ரயில் தான். இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரை வாரம் இருமுறை ரயிலாக இயக்கப்பட்டு வந்த சிலம்பு எக்ஸ்பிரஸ் ரயிலானது அப்போதிலிருந்து வாரம் மும்முறை ரயிலாக மாற்றப்பட்டது. கூடுதலாக ஒரு ரேக் வழங்கப்பட்டது. உங்களில் அதிகமான நபர்களுக்கு இந்த ஒரு கேள்வி எழும்பும், ஏன் சென்னை எழும்பூரிலிருந்தே கூடுதல் பெட்டிகளை இணைக்கலாம் என்று நீங்கள் கேட்கலாம். இந்த சிலம்பு எக்ஸ்பிரஸ் ரயிலானது சென்னை எழும்பூரின் நடைமேடை ஒன்று, இரண்டு, மூன்று இந்த நடைமேடைகளில் ஏதோ ஒரு நடைமேடையிலிருந்து தான் புறப்படும். இந்த நடைமேடைகளிலிருந்து பதினேழு பெட்டிகளை கொண்ட ரயில்களை மட்டுமே இயக்க முடியும். நான்காவது நடைமேடையிலிருந்து மட்டுமே இருபத்தி நான்கு பெட்டிகளை கொண்ட ரயில்களை இயக்க முடியும். இந்த ஒரு சூழ்நிலை இருந்ததால் தான் இத்தனை வருடங்களாக இந்த ரயிலுக்கு கூடுதல் பெட்டிகள் இணைக்க முடியாமல் இருந்தது. கூடுதல் பெட்டிகளை இணைக்க வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எழுப்பிய கேள்விக்கும் தெற்கு ரயில்வே இந்த ஒரு பதிலை தான் கொடுத்தது. சென்னை எழும்பூரில் நடைமேடை பற்றாக்குறை இருப்பதனால் கூடுதல் பெட்டிகளை இணைக்க முடியாது அப்படிங்கிறத குறிப்பிட்டிருந்தாங்க. மேலும் இந்த சிலம்பு எக்ஸ்பிரஸ் ரயில் புறப்படக்கூடிய நேரமானது சென்னை எழும்பூரில் ஒரு பிஸியான டைம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சென்னையிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய மதுரை, செங்கோட்டை, திருநெல்வேலி போன்ற பல்வேறு ரயில்கள் இந்த நேரத்தில் தான் புறப்படுகின்றது. இதனால் நடைமேடையையும் சிலம்பு எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு மாற்ற முடியாத ஒரு சூழ்நிலையானது நிலவி வந்தது. இதனை அடுத்துதான் இந்த ரயில் தாம்பரத்துடன் நிறுத்தப்பட்டு கூடுதல் பெட்டிகளை இணைப்பதற்கு ரயில்வே வாரியத்திற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கிய பிறகு நிரந்தரமாக சிலம்பு எக்ஸ்பிரஸ் தாம்பரத்துடன் நிறுத்தப்படும். தற்போது கூடுதல் பெட்டிகளை தற்காலிகமாக ஜனவரி முப்பது வரை அதிகரிப்பதாக அறிவித்திருக்கிறாங்க. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான ஆல்ல போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.